ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேவிங்ஸை பற்றின வந்து ஒரு அப்டேட் தான். ஆல்ரெடி வந்து நான் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா போயிட்டு என் சேனலில் போயிட்டு அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு வந்து ஒரு கண்டினியூவாக இருக்கும். ஸோ புரியும், அதனால தான் சொல்கிறேன். ஸ்ரீகுமரன் சீட்டு வந்து இந்த மந்த் பே பண்ணதோட முடிஞ்சிடுச்சு. ஸோ நான் இந்த ஆடி ஆஃபரை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் நான் ஒன்றுக்கு 2-3 வாட்டி கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, 11 மந்த் ஸ்கீம் அப்படின்றனால நீங்கள் ஒரு 10th month, அதாவது 1 மந்த்துக்கு முன்னாடி வேணால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் இன்னும் உங்களுக்கு ஒரு 2 மந்த் இருக்குது ஸ்கீம் முடிய, அதாவது அக்டோபரில் தான் முடியுது. நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. 1 மந்த், இந்த மந்த்து ஃபுல்லாக வெயிட் பண்ணி அடுத்த மந்த் லாஸ்ட்டு வேணால் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நான் ஸ்ரீகுமரன் சீட்டில் என்ன வாங்குகிறேன் அப்படின்றதையும் கண்டிப்பாக என் சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் என்னோடய சேனலை பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீகுமரன் சீட்டு நான் சொன்ன மாதிரி முடிஞ்சிடுச்சு இல்லைங்களா? இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து மங்களன் மங்கள், வர்ஷா ஜுவல்லர்ஸ், அப்புறம் தங்கமயில், போத்தீஸ். இப்போது என்ன அப்படின்னா பேங்க்லேயும் நகையெல்லாம் அடகுல இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து பண்ண முடியல. சேவிங்ஸையும் பண்ணிக்கிட்டு பேங்க்கில் இருக்கிற அந்த நகைகளையும் வந்து திருப்பறத்துக்கு அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து வருமானம் இருக்குது அப்படின்னா நாலா விஷயத்தையும் நம்ம பண்ணலாம், நாலா பக்கமும் பார்க்கலாம், எல்லாத்தையுமே நம்ம செய்ய முடியும். ஆனால் அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா கடனுக்கு தான். ஸோ கடன் அப்படின்னு நான் எதை சொல்கிறேன்னா, நகையை அடகு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தான் சொல்கிறேன். அதுவும் வந்து கைமாத்தா வாங்கின பணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம அங்கே கொஞ்சம் கொடுத்துட்டு இங்கே கொஞ்சமாவது சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். ஆனால் அடகு வச்சது வந்து நகைகளை. ஸோ நம்ம புதுசாக வாங்குகிற நகை அப்படின்னு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம அடகு வச்ச பழைய நகைகளை வந்து நம்ம முழுக விடாமல் மூட்டி எடுக்கிறது. ஸோ பேங்க்கில் தானே இருக்குது, 2-3 வருஷத்துக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, சேஃப்டி தான். வருஷத்தோட வருஷம் வட்டி கட்டி அக்கௌண்ட் டு அக்கௌண்ட்டு மாற்றிக்கிற ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி தானே அப்படின்லாம் கேர்லெஸ்ஸாக விட முடியல. ஃபஸ்ட்டு நம்ம வந்து 1 இயர்க்குள்ளே நம்ம அடகுல இருக்கிற நகை எல்லாத்தையும் வந்து நம்ம மூட்டி எடுத்துடணும். ஸோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேவிங்ஸ்க்கு முழு முக்கியத்துவத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயிலை அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ போத்தீஸும் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. போத்தீஸில் வந்து ஒரு 1 கிராம் கிட்ட சேவ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அதை வந்து எப்பயோ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணியாச்சு. தங்கமயில் ஓப்பன் பண்ணதே இப்போ தான். ஒரு 100 மில்லியோ என்னவோ அதில் சேவ் பண்ணியிருப்பேன். அதுவும் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். தங்கமயிலில் மட்டும் போயிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் ஸ்கீமை முடிச்சு. ஸோ அது என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.